பொன்னூற்று பத்ரகாளியம்மன் அம்மன் அருளால நாற்பத்தி நாலாம் ஆண்டு கொண்ட திருவிழா நல்லபடி முறையில் நடைபெற்றது.
வணக்கம். ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளி அம்மன் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி கோவில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு குண்டம் திருவிழா. கோவை மாவட்டம் கோவை மாநகராட்சி வார்டு எண் எண்பது கெம்பட்டி காலனியில் ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளி அம்மன் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு சித்திரை குண்டம் திருவிழா தலைவர் ஆர் ராஜீவ் தலைமையில் செயலாளர் எஸ் புனித்குமார், பொருளாளர் ஏ சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வாசியோக மௌனகுரு பாரதிராஜா சுவாமிகள், சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள், பைரவர் பீடம் C N Shanmugavarma, Dharmalingam, C N Gunasekaran, S Venkatesh, Chandri Kamini ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை கெம்பட்டி காலனி சுற்று வட்டார பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் விரதமிருந்து குண்டமிறங்கி சுவாமி தரிசனம் செய்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளி அம்மன் மற்றும் ஸ்ரீ கருப்பண சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் P Anandan, N Sathish, N Shanmugasundaram, S Rishiyappan, கோவில் பூசாரி ஜி சங்கர், கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
எல்லாரும் கொண்டாடுவாங்க. குழந்தை வரப்படி இறக்குவாங்க. நல்லா பக்தி சாமிக்கு நல்லா அருள் தரும், கேட்டது கிடைக்கும்.
சக்தி வாய்ந்த அம்மா நேரடியாவே காட்சி கொடுத்துருக்கு எனக்கு.
பள்ளிமனையில் இருக்கிற ராமநாதபுரங்கிற ஊரில் அருள்மிகு ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் குடிகொண்டு இருக்கிறாங்க. இந்த கோயில் சிறப்பு என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இங்கே வந்தால் கண்டிஷனாக நடக்கும். கோயிலில் மனசார நினச்சி வந்து கனி வாங்கிட்டு போனாங்கன்னா அடுத்த வருஷம் இந்த குழந்தையோட தான் இங்கே வருவாங்க.
அருள்மிகு பொன்னூற்று ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருக்கோவில் சித்திரை மாதம் நாற்பத்தி நாலாம் ஆண்டு குண்டம் திருவிழா மிக சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் நடைபெறும். கெம்பட்டி காலனியில் பாளையந்தோட்டம் நாடார் வீதியில் அமைந்திருக்கு இந்த கோயில். இந்த டைம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் இறங்கியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டில் நம்ம அகத்தியர் ஐயா சித்தரையா வந்து ஜோடியாக இங்கே தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அவரும் அவர் மனைவியும். வேறு இது இப்போ பார்க்கணுன்னா இப்போ இங்கே கும்பகோணம் தான் போகணும். அந்த மாதிரி நம்ம இங்கே கோயம்புத்தூரில் இங்கே பண்ணியிருக்கோம்.
பசங்க நல்லபடியா ச- சிறப்பா திருவிழா நடத்தி முடிச்சிட்டாங்க. திங்கக்கிழமை அன்னதானம் இருக்கு, சிறப்பு பூஜை இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து மனசார வேண்டி பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த குறையோடு வந்தாலுமே இங்கே நிறையோட போகலாம். அம்மன் அருள் எப்பவுமே எல்லாத்துக்கும் கிடைக்கும்.